அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது சூரிய பகவான் மார்கழி மாதத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வழியில், பண வரவில், ஆரோக்கியத்தில் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் நம் சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சூரிய பகவான் மார்கழி மாதத்தில் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்வதுண்டு. ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு எல்லா வழிகளிலும் ரொம்பவே சிறப்பாகவும் இருக்க போகிறது. அவைகள் என்ன என்னவென்று தற்போது பார்க்கலாம். அதாவது கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்ன அப்படின்னு முதல்ல பார்க்க போனோம்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் நல்ல பலன்கள் மற்றும் அசுப பலன்கள் இது சேர்ந்தே வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். முக்கியமாக நான்காம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல போய் மறைகிறதுனால முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. கவர்மெண்டில் வேலை செய்கிறவங்க, கவர்மெண்ட்டை ஒட்டி வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். மேல் அதிகாரிகள் வந்து இவங்களை வந்து கண்டிக்கக்கூடிய சூழ்நிலை இவைகள்லாம் வரும். அதனால் வேலையை ரொம்ப கவனமாக ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டியது, சரியான நேரத்தில் வேலையை செய்து முடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவதை இவங்க குறைச்சிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், இது ரொம்ப அவசியம். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் பயணம் செல்லும் போதும் மற்றும் புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவதாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இவங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியன் நான்காம் வீட்டில் போய் இருக்கிறது. இவங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகள் சற்று வரக்கூடும். மார்கழி மாதத்தில் இவங்களுக்கு வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும். அதனால் இவங்களுக்கு வந்து உடல் பாதிப்புகள், அது சம்மந்தமான செலவுகள் வரக்கூடும். அது மட்டுமின்றி சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது இது தொடர்பான பிரச்சனைகள் வந்து தற்போது கொஞ்சம் தீரக்கூடிய சூழ்நிலை வரும். வேலையில் கொஞ்சம் கடின உழைப்பு இருந்தால் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது மூன்றாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது அவங்க ராசியிலே இருந்து இதுவரைக்கும் வந்து இருந்த சூரியன் வந்து பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது வந்து ஒரு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். வேலையை விரைந்து முடிக்கிறதுல சில சிரமங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு தற்போது வரும். பொருளாதார ரீதியாக சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ரொம்ப நாட்களாகவே வந்து அவங்க கொடுத்து திரும்ப வர வராத பணம் கூட அவங்களுக்கு தற்போது வந்து கிடைக்கும். வேலையில் அவங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக ஒரு சின்ன ஈஸியாக முடிக்கக்கூடிய வேலைகள்லாம் அதிகமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். இதனால் உங்களுக்கு நல்ல கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் இருந்தாலும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எட்டாம் இடத்த அதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமாரான பலன் தான், ரொம்ப மோசமான பலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடும். நிதி நிலைமை வந்து கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு வரக்கூடிய சூழ்நிலை வரும். வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சாதகமான ச காலமாக இருக்கும். அவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஆனாலும் உங்களோட பேச்சில் மட்டும் நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மகர ராசிக்காரர்கள். அடுத்தது மீனராசி. மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நல்லது கெட்டது ரெண்டும் கலந்து வந்து கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வேலையை முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. இது வந்து வீடு வாகனம் தொடர்பான புது புது ஒப்பந்தங்கள், புதிதாக வாங்கிறது, இதுகளெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. உடல்நிலை பாதிப்புகள் வந்து ஏற்படக்கூடும். அதனால் பயணங்களில் உங்களுக்கு ஏதாவது உடல் பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டுமின்றி குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்திலும் தங்களது ஆரோக்கியத்திலும் கவனம் மிகவும் அவசியம். அதுக்கடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தற்போது இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம், பயணம், வேலை, வேலையில் லாபம், இந்த மாதிரியான விஷயங்கள், பணவரவு, கொடுத்த கடன் வசூலாகிறது, இந்த மாதிரி ரொம்ப நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் பொதுவாக எது எது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி, துலாம் ராசி, கும்பம் ராசி மற்றும் மீன ராசியும் சொல்லலாம். மீனம் ராசி கலவையானது. இந்த மாதிரியான இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல், இது மாதிரி அவங்களுக்கு ஓரளவு நல்ல தொழிலில் லாபம் இவைகள்லாம் கிடைக்க கூடும். ஆகவே இதுதான் நண்பர்களே, இது வந்து மாத ராசி பலன்கள் வரிசையில் தற்போது சூரிய பெ பெயர்ச்சியில் தனுர் மாதத்தில் நாம் சூரியன் வந்து தனுர் மாதத்தில் இருக்கிறதுனால, தனுசு ராசியில் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்தோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்கு தேவைப்படுமோ இந்த ராசிக்காரர்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. இது பற்றி ஏதாவது கூறணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.